வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா a day in kurinji thottam தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்குபேட்டரில் பொரிச்ச கோழி குஞ்சு எல்லாத்தையும் ப்ரூடிங் செட்டப்லேருந்து கோழி ஷெட்டுக்கு மாற்றணும். ஃபஸ்ட்டு என்னாச்சுன்னா, நாங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம். அதனால கீரி புல்லை, பாம்பு, வல்லூத்து இதெல்லாம் வந்துருச்சு. நிறைய கோழி குஞ்சுங்க வந்து காணாமல் போயிடுச்சு. அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா, க்ரீன் ஷேட் நெட் வச்சு சுற்றி ஒரு பார்டர் மாதிரி கட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கீரி பிள்ளைகிட்டேருந்து கூட எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் இந்த வல்லூத்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். எங்கேருந்து எப்படி வருதுன்னே தெரியல. ஒரு வழியாக க்ரீன் ஷேட் நெட் வச்சு சுற்றி கட்டியாச்சு. என்ட்ரன்ஸ்க்கு ஒரு டோர் மாதிரி வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எடைக்கு போடலான்னு வச்சுருந்த கதவை எடுத்து அலேக்கா தூக்கி மாட்டியாச்சு. போன வாட்டி நம்ம போட்டிருந்த மாட்டு தீவனம் எல்லாத்தையுமே நம்ம மாடுங்க நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருச்சு. திருப்பி மாட்டு தீவனம் போட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதுக்காக நம்ம பவர் வீடர் வச்சு நம்மளே உழுதுட்டு இருக்கோம்.
இது மாட்டுக்கு மறுபடியும் தீவன புல் விதைக்கிறதுக்கு.
நம்ம வார வாரம் ஜீவாமிர்தம் தயார் பண்ணிடுவோம். ஜீவாமிர்தம் தயாராகவே 5 நாள் ஆகும். ஜீவாமிர்தத்தை எப்படி எல்லா செடிங்களுக்கும் நம்ம பைப் மூலியமாக அனுப்புகிறோங்கிறத பழைய வீடியோலேயே பார்த்தாச்சு. நம்ம வேறு எந்த செயற்கை உரமும் போடுறதில்ல, ஜீவாமிர்தம் மட்டும்தான். அதனால் இதை எப்பயுமே மறக்காமல் நாங்கள் கரெக்டாக பண்ணிடுவோம். 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சீரக சம்பா விதைச்சிருந்தோம். அதை அறுவடை பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. இந்த வாட்டி சுத்தமாக மழையே இல்லை. மழையே இல்லாதனால இந்த விதையெல்லாம் பாருங்கள் ஒத்த ஒத்தையாக இருக்குது. சரி, விற்க தான் முடியாது, வீட்டுக்காச்சும் வச்சுக்கலான்னு நாங்களும் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நம்ம அறுவடை பண்ணி வச்ச சீரக சம்பாவை எல்லாத்தையும் ஒன்றா கட்டியாச்சு. அடுத்து இதை அடித்து எல்லா நெல் மணிகளையும் உதுத்து எடுக்கணும்.
சீரக சம்பா நெல் நெல் அடிக்கிறாப்பா. தெரிக்காம கொஞ்சி பிடிங்க.
இப்போ நம்ம அடித்த நெல் எல்லாத்தையும் தூத்துறாங்க. அப்போ தான் அதில் இருக்க பதர்லாம் போகும். நெல் இப்போ முத்து மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இதை விதைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தோட்டத்தில் சீனி மிளகா விதைச்சிருந்தோம். அது பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், காய்ச்சி கொட்டுது. இதில் மண்டியெல்லாம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண மிளகா கீழே தான் பார்க்கும், இந்த மிளகா என்னென்னா மேலே பார்க்குது. நம்ம பனைக்குட்டையை அழகுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம சுற்றி மரக்கன்றுகள் நட போகிறோம். மரக்கன்றுகளாலே ஒரு பார்டர் மாதிரி கட்டிட்டோன்னா பார்க்க பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும்னு களத்தில் இறங்கிட்டோம். நம்மக்கிட்ட ப்ரஷ் கட்டர்லாம் இல்லைன்னா புதர் மாதிரி வளர்ந்துருக்க புல்லை க்ளீன் பண்ணுறதை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இதை வச்சு எல்லா புதரையும் சர சரன்னு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இன்னும் நிறையா வீடியோஸை பார்க்க subscribe பண்ணிக்கோங்க.